இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் குருசாமி பொண்ணு. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. கோல்டு சீட் வந்து போட்டுட்டேன். போட்டு கோல்டு சீட்டும் முடியிற ஸ்டேஜ் ஆயிருச்சு. இப்போ எனக்கு என்ன நகை வாங்கணும் அப்படின்ற கன்ஃபியூஷன். என்ன வாங்கலாம்? 9 கிராமில் நான் வந்து என்ன மாதிரியான நகையெல்லாம் வாங்கலாம் அப்படின்றத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இவங்களோட கமெண்ட்டை நான் ரீட் பண்ணிடுறேன். ஹாய் சிஸ்டர், நான் தங்கமயில் ஜுவல்லரியில் வந்து 5000 ரூபாய்க்கு சீட்டு போட்டிருக்கிறேன். 11 மாதம் கட்டியாச்சு. அடுத்த மாதம் நான் நகை எடுக்கணும். 9.25 கிராம் வந்து எனக்கு சேர்ந்துருக்கு. இது வந்து செய்கூலி சேதாரம் இல்லாத மாதிரியான ஒரு கோல்டு சீட்டு. எந்த மாதிரி நகை எடுத்தால் எனக்கு பெனிஃபிட் அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க. ஜிமிக்கி, பிரேஸ்லெட் எந்த மாதிரி எது எடுக்கலான்னு கொஞ்சம் ஐடியா சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு காமனான சில விஷயங்களை பற்றி பேசுகிறேன். அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து நம்ம ஐடியா கொடுக்கலாம். கோல்டு சீட் வந்து நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா சில பேசிக்காக ரூல் வந்து இருக்குது. நம்மளுக்கு நம்மளே போட்டுக்கிற ரூல் மாதிரி அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து இப்போ பட்ஜெட் பிளானர் ரெடி பண்ணி கொடுக்க சொல்லி நிறையா பேர் கேட்டுட்ருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? அவங்க ஜுவல் ஷாப்பில் வந்து சொல்கிற கன்ஃபியூஷனால் கோல்டில் வர வைக்கிற ஸ்கீமை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன அமௌண்ட் கட்டுறாங்களோ கடைசியில் அதுக்கான கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்து பண்ணாதீங்க. நிறையா ஷாப்பில் இன்னமுமேவும் நீங்கள் தங்கத்தில் வர வைக்க போகிறீங்களா இல்லை பணத்தை அப்படியே கட்டிட்டு வருஷத்தோட கடைசியில் எடுக்க போகிறீங்களா அப்படின்னு 2 ஸ்கீம் இருக்குது. இந்த 2 ஸ்கீமில் அவங்க நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி பணமாக வர வைக்கிறோம் இல்லையா? 11 மாதத்தில் இப்போ 5000 ரூபா கட்டினீங்கன்னா 55,000. 11 மாதத்துக்கு அப்புறமா கோல்டு ரேட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஏறிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்கு, இறங்குறதுக்கு சான்ஸே கிடையாது. அப்படி இருக்கும்போது பணமாக வர வச்சுட்டு 11 மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம நகை வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்பான ஒரு விஷயம் தானே. நீங்கள் நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் என்னைக்கு அமௌண்ட் கட்டுறீங்களோ அன்னைக்கு ரேட்டு கோல்டு என்ன இருக்கோ அதை வந்து உங்களோட கணக்கில் வந்து என்ட்ரி ஆகணும். இப்போ 5000 ரூபாய் நீங்கள் மாதம் மாதம் கட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அந்த 5000 ரூபாய்க்கு 800லேருந்து 850 மில்லிகிராம் வந்து தங்கம் நம்மளோட அக்கௌண்ட் நம்மளுக்குன்னு ஒரு நம்பர் வந்து கிரெடிட் பண்ணிடுவாங்க. அந்த நம்பரில் நமக்கான கோல்டு வந்து கிரெடிட் ஆகிருக்கணும். அப்போ தான் நம்ம மாதம் மாதம் வந்து 5000 ரூபா 5000 ரூபா கட்ட கட்ட நம்மளுக்கான தங்கம் வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் ஏறிக்கிட்டே இருக்கும். 11 மாதத்தோட முடிவில் நம்ம என்ன தங்கம் சேர்த்துருக்குறோமோ அதுக்கு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் சூப்பர் கோல்டு அந்த பிளானில் வந்து இந்த ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. இவங்க வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் தான் வச்சுருக்காங்க, அன்னன்னைக்கு தங்கத்தை வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி. இவங்க தங்கமயிலில் போட்டதுனால இவங்களோட கிராம் என்ன அப்படின்றத இவங்களால கரெக்டாக சொல்ல முடியுது இல்லையா? இப்போல்லாம் மேக்ஸிமம் வந்து எல்லா கோல்டு ஷாப்புமேவும் ஆப்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அந்த ஆப் மூலமாக நம்ம ஒவ்வொரு மாதமுமேவும் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு 11 மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஷாப்பில் போய் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமுமேவும் நான் போய் தான் கட்டணுமே, எப்படி கட்ட முடியும், எனக்கு வந்து ஷாப் ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே அமௌண்ட்டை வந்து பே பண்ணிடலாம். உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து உங்களுக்கான தங்கத்தை எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் ஃபிக்ஸ்டாக ஏதாச்சும் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு இப்போ நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போவே உங்களுக்கான கோல்டு சீட் ஒன்றை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுதான் சேவிங்ஸ்லேயேவும் ரொம்ப பெட்டரான சேவிங்ஸும் கூட. உங்களுக்கான தங்கத்தை நீங்கள் சேர்க்கும்போது ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இப்போ வாங்க, இவங்க 9.25 கிராம் வந்து சேர்த்துருக்குறாங்க இல்லையா? இந்த கிராமுக்கு வந்து என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நமக்கு என்ன தேவை அப்படின்றது ஒன்று இருக்குது. எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றது இல்லையா? இல்லை இல்லையா? ஜிமிக்கியை பொறுத்த வரைக்கும் 9 கிராம்லையும் இருக்குது, 4 கிராம்லையும் இருக்குது. அப்போது நமக்கு என்ன தேவை? இதில் 2 ஜிமிக்கி கூட எடுக்கலாம். கம்மல் வாங்கணும்னு நினச்சாலும் 2 கம்மல் கூட எடுக்கலாம். 2ன்னா 2 பேர் ஆஃப் கம்மல் வந்து நான் சொல்கிறேன். பிரேஸ்லெட்டுமேவும் எடுக்க முடியும். பிரேஸ்லெட் ஸ்டார்டிங் ஒரு சவரன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சவரனில் நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் அது வந்து வெயிட் இருக்கிற மாதிரி தெரியும். இதுக்கும் கம்மியாக நீங்கள் வாங்கும்போது அது வெயிட்லெஸ் ப்ராடக்டாக மாறிடும். சீக்கிரமாக வந்து அந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பிரேஸ்லெட்டுமேவும் வாங்கலாம். இல்லை எந்த ஜுவல்லரியுமே பர்ச்சேஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கோல்டு காயின் கூட வாங்கலாம். ஆனால் கோல்டு காயினை பொறுத்த வரைக்கும் விஏ கம்மி தான். கோல்டு சீட் போட்டு வாங்குற பட்சத்தில் நீங்கள் வந்து ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறது தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனும் கூட. நமக்கு தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் கோல்டு காயினுக்கு வந்து நீங்கள் போகலாம். இது வந்து ஒரு நல்ல கிராம் தான் நீங்கள் வந்து சேவ் பண்ணியிருக்கிறது. இப்போது பிரேஸ்லெட்டையும் தவிர என்ன வாங்கலாம் அப்படின்னா ரிங் கூட வாங்கலாம். கப்புள் ரிங்ஸ் மாதிரி 2 ரிங் வந்து எடுத்துக்கலாம். செயின்ஸ் கூட நம்ம வாங்கலாம். 4 கிராம்ல இருந்தேவும் செயின் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் மேக்ஸிமம் உங்களுக்கு இருக்கிற கிராம் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு செயின் வாங்கினீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா இதுவும் நான் சொன்ன மாதிரி தான், பிரேஸ்லெட் எப்படி கம்மியாக வாங்கக்கூடாதோ அதே மாதிரி தான் செயினுமேவும் ரொம்ப கிராம் கம்மியாக வாங்கணும் அப்படின்னா டெய்லி யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. நம்ம ஒரு ஜுவல் வேர் பண்ணியிருக்கும் போது அதை வேர் பண்ண மாதிரியும் இருக்காது இல்லையா? அதனால் கொஞ்சம் யோசிச்சு வாங்குங்க. சேவ் பண்ணியிருக்கிற இந்த 9.25 கிராமுக்கு வந்து ஷாப்பில் உள்ள எல்லா கேட்டகரியிலையுமேவும் நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. உங்ககிட்ட என்ன இல்லையோ அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாங்கினதுக்கு போக உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஒன்று, அது வந்து 8 கிராம் தான், அதோடு வந்து ஒரு 1.25 கிராம் வந்து மிச்சம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்கு காயினாக வாங்கிக்கோங்க. இதுவும் ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். என்ன வாங்கினாலும் சரி, நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச நம்ம ஆசைப்பட்ட ஒன்று வாங்கணும். அப்போ தான் அந்த சேவிங்ஸ் பண்ணதுக்கே ஒரு அர்த்தம் வந்து இருக்குது. ஏதோ ஒன்றும் பிடிக்காத மாதிரி வாங்கிட்டு வராதிங்க. இது யாராக இருந்தாலும் சரி, கிராம் வந்து அதிகமாக தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன உங்களோட சேவிங்ஸ் அமௌண்ட்டில் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நானும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் எல்லாருமேவும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறமா முடிஞ்சால் ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள்.